எகிப்திய பிரமிடுகள் நான்காம் பாரோ என்ற மன்னரால் கிமு இரண்டாயிரத்து ஐநூத்தி அறுபதாம் ஆண்டில் கட்டப்பட்டது. இந்த பிரமிடுகளில் கிரேட் பிரமிட் ஆஃப் கிஷா என்பதுதான் மிகப்பெரிய பிரமிடு. இதனுள்ளே குபு என்ற மன்னனின் கல்லறையும் அதன் அருகே மூன்று சிறிய கல்லறைகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவை மன்னரின் மனைவிகளுக்கான கல்லறை. கல்லறைக்குள் பாரோ மன்னரின் உடலை பதப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். பொதுவாக பாரோ வம்சாவளி மன்னர்கள் இறந்துவிட்டால் அவர்களது உடல்களை பதப்படுத்தி கல்லறையில் வைத்து விடுவார்கள். இப்படி மம்மியாக மாற்றுவதற்கு சில வழிமுறைகள் இருக்கின்றன. அதன்படி இறந்த நபரின் உடலை துணியால் சுற்றி கட்டுவார்கள். உடலை அப்படியே வைத்தால் தோல் சதையெல்லாம் பாக்டீரியாவால் அரிக்கப்படும். பின் வெறும் எலும்பு மட்டுமே மிச்சமாகும். உடலை பக்குவப்படுத்தி ரசாயனங்களை ஊற்றி பாடம் செய்வதால் உடல் பாதுகாப்பாக இருக்கும். இப்படி மம்மி செய்வது ஒன்றும் சுலபமான காரியம் அல்ல, மிகவும் செலவு பிடிக்கும் ஒரு காரியமாகும். இறந்த நபரின் உடலை ஒரே நாளில் மம்மியாக்கிவிட முடியாது. இதற்கு குறைந்தபட்சம் எழுபது நாட்கள் ஆகும். எகிப்தியர்கள் மனிதன் இறந்த பின்னும் அவனுக்கான வாழ்க்கை உண்டு என்று நம்பினார்கள். அந்த வாழ்வுக்கு மம்மி என்ற உடல் அவசியமாகப்பட்டது. சாதாரண மக்களின் உடல்களை பதப்படுத்தி மம்மி செய்வது முடியாத காரியம். அதுவே அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள், உயர் அதிகாரிகள், செல்வந்தர்கள் இறந்துவிட்டால் மட்டுமே மரணத்திற்கு பின் உடலை பதப்படுத்தினார்கள். ஒரு உடலை மம்மியாக மாற்றுவதற்கு முன் இறந்தவர்களின் உடலில் இருந்து இதயம், நுரையீரல், சிறுநீரகம், குடல், மூளை போன்றவற்றை நீக்கிவிடுவார்கள். அப்படி நீக்கிய உறுப்புகளை பறவை, நரி, கோமாரி, மனித தலை போன்ற பல உருவ அமைப்பு கொண்ட ஜாடிகளில் போட்டு பத்திரப்படுத்துவார்கள். மூளையை அந்த காலத்தில் உபயோகமில்லாத ஒரு உறுப்பாகத்தான் நினைத்தார்கள் எகிப்தியர்கள். அதனால் மூளையை மட்டும் குப்பையில் வீசி விடுவார்கள். உடலை மம்மியாக பாடம் செய்த பின் மக்களின் அஞ்சலிக்காக பொது இடத்தில் வைத்து மதச்சடங்குகள் நடத்துவார்கள். பின்னர் மம்மியையும் அதன் உறுப்புகள் இருக்கும் ஜாடிகளையும் பிரமிடுக்குள் வைத்து விடுவார்கள். அவற்றுடன் நகைகள், பணம் போன்ற விலையுயர்ந்த பொருட்களையும் வைத்து விடுவார்கள். இறந்தவன் வாழும் வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவைப்படும் என்று அவர்கள் நம்பினார்கள். கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளாக மம்மி செய்யும் பழக்கத்தை விடாமல் கடைபிடித்து வந்தார்கள். மொத்தம் எழுபது லட்சம் மம்மிகள் இருக்கின்றன. இதில் நிறைய மம்மிகள் நகைக்காகவும் பணத்துக்காகவும் திருடர்களால் திருடப்பட்டு பாழாகிவிட்டன. இது மட்டுமல்லாமல் ஏராளமான மம்மிகள் இயற்கையாகவே அழிந்து போய்விட்டன. பாரோ மன்னர்களின் மூன்று மம்மிகள் தான் முழுமையாக கிடைத்திருக்கின்றன. அந்த மம்மிகளுடன் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் கம்பீரமாக இருக்கும் பிரமிடு இருபத்தி மூணு லட்சம் பிரம்மாண்ட கற்கள் கொண்டு கட்டப்பட்டது. ஒவ்வொரு கல்லும் இரண்டு டன் முதல் முப்பது டன் எடை கொண்டது. சில கற்கள் எழுபது டன் எடையை விட கூடுதலாக கூட இருக்கும். இன்றைய விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் நிறைந்த உலகத்தில் இப்படி ஒரு பிரமிடுவை உருவாக்க முடியுமா? இது கனவிலும் நடைபெறுமா? இது ஒரு அதிசயத்திலும் அதிசயம்தான். மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.